தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். தாம்பூல பை, இப்போ திருமணத்துக்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன். வர வர காலங்கள்லாம் திருமணமே நடக்குமா என்னான்னு தெரியலங்க. அவங்கவுங்க ரிஜிஸ்டர் பண்ணி போட்டு போயிட்டே இருக்கிறாங்க, ரிசப்ஷன் மட்டும் வைக்கிறாங்க. ஸோ செலவு குறைச்சிக்கலாங்க. ஸோ என்னென்னா, அதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது இன்றைக்கி பாருங்கள், நகைலாம் ஏறிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் நகை அந்த மாதிரி காயினாக கூட எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. அது உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து, உங்களுடைய சந்தோஷ நிலைகளை பொறுத்து அவங்கவுங்க பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் பொதுவாக தாம்பூல பை உங்களுக்கு அந்த திருமண காலங்களை எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்ச்சியின் போது தாம்பூல பை தருவார்கள். அதில் தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சமான வெற்றிலையும் ஆன்மீகம் மட்டுமின்றி ஆரோக்கியத்திற்கு தொடர்புடைய பாக்கையும் போட்டு கொடுப்பாங்க. அந்த காம்பு கிள்ளி எரிஞ்சுக்கோணுங்க. அந்த காம்பில் வந்து வெற்றிலை காம்பில் வந்து கிருமி நாசினியாகப்பட்டது எத்தனையோ இது அணுக்களுக்கு. அதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா அந்த காம்பு மட்டும் கருப்பாக இருக்குங்க மேல் பகுதியில். அதுதான் காம்பு கிள்ளி போட்டுருவாங்க. ஸோ அதில் கிருமி நாசினியாகப்பட்டது பாருங்க, அந்த தண்டு மூலமாக அந்த இலைக்கு போகுங்க. அதனால் கிள்ளி போட்டு சாப்பிடணுங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது இதன் காம்பில் கண்ணுக்கு தெரியாத பூச்சிக்கொல்லிகள் இருக்கிறதுனால அது கிள்ளிட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷங்களாகப்பட்டது விலகும். பொதுவாக ஜீரண சக்திகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுங்க. நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஜீரண சக்திகளை கொடுக்கும். அதனால் தாம்பூலம் போடுவது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.